சந்தியாராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனம் கார்த்தியை லவ் பண்றதா சீனுக்கிட்டையும் மாயாக்கிட்டையும் சொல்றாங்க. என்ன தனம் இப்போ போய் இப்படி சொல்றியேன்னு கேக்குறாங்க சீனு. தனம் ஹாலில் வந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ போய் சொல்றியே, இப்போ என்னதான் பண்றதுங்கிறாங்க மாயா. சரி இதை அப்படியே விட்டுருங்க, நான் சொல்லாம இருக்க முடியல, உங்களை பார்த்ததும் இதை பத்தி சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டு என்னோட விதி என்னவோ அதன்படியே நடக்கட்டுங்கிறாங்க தனம். வெளியில வெயிட் பண்ணுங்க, அஞ்சு நிமிஷத்துல நான் ரெடியாகி வரேங்கிறாங்க தனம். தனம் இது எப்படி மறக்க முடியும், பெரியப்பா கிட்ட நான் இப்பவே பேசுறேங்கிறாங்க மாயா. இல்ல இல்ல எதுவும் பேச வேண்டாம், எங்க அப்பா கிட்ட நீ எதுவும் சொல்லாதீங்கிறாங்க தனம். இதை பத்தி சொல்லலைன்னா நிச்சயம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் யாரை கஷ்டப்படுத்த போற, நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போறியா, பரவாயில்ல விடு மாயா, அப்பா விருப்பப்பட்டபடியே நடக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு தனம் அழுகுறாங்க. அப்போ உன்னோட லவ் என்ன ஆகுறது, கார்த்தியோட லவ் என்ன ஆகுறதுங்கிறாங்க மாயா. தனம் நம்ம ஆசைப்பட்டது நடக்குதோ இல்லையோ அது வேற, ஆனா நாம நினைச்சதை நம்ம சொல்லி ஆகணுங்கிறாங்க. இல்ல பிளீஸ், எங்க அப்பாவோட மான மரியாதை எனக்கு முக்கியம், இதை பத்தி பேசாதீங்கிறாங்க தனம். இப்பதான் பல வருஷம் பிரச்சனை முடிஞ்சு சுமூகமான நிலைக்கு வந்திருக்கு, அதை நான் கெடுக்க விரும்பலைங்கிறாங்க. எங்க அப்பா அம்மாவோட சந்தோஷத்தை விட என்னோட சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லை, இந்த நிச்சயம் மட்டும் நல்லபடியா நடந்தா இந்த குடும்பமே நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும். சரி தனம் அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கும் பெரியப்பா கிட்ட ஒரு தடவை பேசி பார்க்கலாங்கிறாங்க மாயா.
சங்க
இல்லை நீங்க இதெல்லாம் எதுவும் பேச வேண்டாம், எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தை மட்டும் எங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு கேட்டுக்கிறாங்க தனம்.
நானா
ரெடி ஆயிட்டு இருக்கிறதா மட்டும் போய் கீழே போய் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க தனம். அவ சொன்னதுக்கு அப்புறமா இனிமேலும் நம்ம நிக்க வேண்டாம், பா போலாம் அப்படின்னு மாயாவும் சீனவும் கீழே போயிடுறாங்க.
தனா
அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சாரு சரியான கோவத்தோட வந்து மகாலிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, தனங்கிற ஒரு முட்டாள் நம்பி நம்ம இந்த காரியத்திலே இறங்கப்படாது, அவங்க அப்பாவோட கௌரவம் தான் முக்கியம்னு திரும்பி வந்துட்டாலாமேங்கிறாங்க. அவங்க அப்பனோட கௌரவத்தை குறைக்கிறதுக்கு தானே நம்ம இவ்வளவும் பண்ணணும்னு சொல்றாங்க மகாலிங்கம். அதான் முட்டாள்தனமா காரியத்தை கெடுத்துட்டாலே இந்த தனம் அப்படிங்கிறாங்க சாரு. சரியா போச்சு போங்கிறாங்க மகாலிங்கம். மாயா சீனு கிட்ட கேக்குறாங்க, இந்த நிச்சயத்தை நம்ம எப்படி நிறுத்துறதுங்கிறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாரும் கூடி வந்திருக்கும் போது ஒண்ணுமே பேச முடியாதுங்கிறாங்க. ஐயர் நேரம் ஆயிடுச்சு, பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்பதான் ஜானகி சரி நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறாங்க. மாயா ஓடி போய் சொல்லிடலான்ட்டு போறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டா தனம் வந்துடுறாங்க. மாயா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. மாயாவும் சொல்ல முடியாம நிக்கிறாங்க. ஜானகி வா தனம் வந்து எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிக்கோங்கன்னு சொல்லி கோர வைக்கிறாங்க. ஐயா பத்திரிக்கையை வாசிச்சிடலாமான்னு கேக்குறாங்க. மாப்பிள்ளை வராம எப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. மாப்பிள்ளை வரும்போது வரட்டும், பத்திரிக்கையை வாசிச்சிருங்கன்னு சொல்றாங்க ரகுராம். மகாலிங்கம் குறுக்க கூத்தோடுறதுக்காக மாப்பிள்ளை வராம எப்படி பத்திரிக்கையை வாசிக்கிறதுங்கிறாங்க. புவனேஸ்வரி சொல்றாங்க, இல்ல மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கான், பத்திரிக்கையை வாசிங்கன்னு சொல்றாங்க. ஐயர் ரகுராம் குடும்பத்தையும் புவனேஸ்வரி குடும்பத்தையும் சொல்லி வாசிச்சிடுறாங்க. இந்த பக்கமா தனம் கார்த்தி ஞாபகமாவே உட்காந்துருக்காங்க. கார்த்தி லவ் சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. ரெண்டு வீட்டுக்காரங்களும் தட்டை மாத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஜாம் ஜாம் தட்டை மாத்திக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. இதை எப்படியாவது நிறுத்திடலான்னு பார்த்தா நடக்கலையேன்னு மகாலிங்கம் கவலைப்படுறாங்க. நிச்சயம் முடிஞ்சதும் சிவராமன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இந்த நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சது, ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, அண்ணனோட பாரமும் குறைஞ்சிருச்சு, இனிமே சம்மந்தி ஆயிட்டா எந்த சண்டையும் வராது இல்லைங்கிறாங்க.
ஆமா
மாப்பிள்ளை இப்பவாவது வந்துருவாரா, தனாவோட மாப்பிள்ளையை பாக்குறதுக்கு நாங்க எல்லாரும் ஆவலோடு இருக்கோங்கிறாங்க மாணவன். எங்க மாப்பிள்ளை இப்பவாவது காட்டுவீங்களா இல்ல கல்யாணத்தன்னைக்கு தான் காட்டுவீங்களான்னு கேக்குறாங்க மகாலிங்கம். இல்லைங்க இப்பவே வந்துருவான் பாருங்கிறாங்க புவனேஸ்வரி. அண்ணே அவன் எங்க இருக்கான்னு போன் போட்டு கேளுனே அப்படிங்கிறாங்க புவனேஸ்வரி. இந்த பக்கமா மாயா பதறிக்கிட்டு நிக்கிறாங்க. அச்சோ நான் தப்பிச்சுட்டு தான் நினைச்சேன், இப்ப தனம் மாட்டிக்கிட்டாலேன்னு நினைக்கிறாங்க. பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில மாப்பிள்ளை கார்த்திகேயன் தான் வந்து நிக்கிறாங்க. பார்த்ததும் எல்லாத்துக்கும் ஷாக்கு. ரகுராம் எல்லாம் தெரிஞ்சு அமைதியா உட்காந்துருக்காரு. சாரு அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா இவன் தான் தனாவை காதலிக்கிற கார்த்திங்கிறாங்க. தனாவுக்கு அளவில்லாத சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷத்துல நிக்கிறாங்க.
சிவராமன்
மகாலிங்கம் இவங்க எல்லாருமே மாப்பிள்ளைய பார்த்துட்டு அட இது நம்ம பேட்மேட் கோச் ஆச்சேங்கிறாங்க.
புவனேஸ்வரி
சரி அறிமுகப்படுத்துறாங்க, என் அண்ணனோட மூத்த சம்சாரத்தோட பையன் கார்த்திங்கிறாங்க. இவ்வளவு நாளா வெளியூர்ல இருந்தா இவன் தான் தனாவை கட்டிக்க போற மாப்பிள்ளைங்கிறாங்க.
மணி
மணிவண்ணனுக்கு அளவில்லாத சந்தோஷம்.
அரை சக்க அரை சக்க இந்த கோச்சு தான் நம்ம தனாவுக்கு மாப்பிள்ளையா, சூப்பர் ஜோடிங்கிறாங்க. மாயாவும் சீனும் அளவில்லாத சந்தோஷத்துல ஆஹா நம்ம நினைச்ச மாதிரியே அமைஞ்சிருச்சுங்கிற மாதிரி பாக்குறாங்க. அச்சோ மச்சானுக்கு வேற இவரை பிடிக்காதே அப்படிங்கிறாங்க. எல்லா விவரமும் ரகுராமுக்கு தெரியும்.
மணிவண்ணன்
தனாவோட கோச்சி வந்தான்ங்கிறது அவருக்கும் தெரியும். ரகுராம் சொல்றாங்க, ஆமா தனாவுக்கு நான் பார்த்த மாப்பிள்ளை ரகுராம். மாயா அடிச்சது பாரு தனாவுக்கு லக்கு அப்படிங்கிறாங்க. ஆமா நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க.
த
ஆனா இப்ப சந்தோஷத்துல மேல பறந்துட்டு இருக்கிற ஆமாமா நானும் கூட இதை எதிர்பார்க்கலைங்கிறாங்க. மாயா அவங்க கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்தது நமக்கு தான், அடுத்தது நம்ம தான் டும் டும் டும்ங்கிறாங்க.
சீனு
ஏ வாய் மூடு நீ. அப்ப ஏற்கனவே மச்சானே முடிவு பண்ணிட்டாரா? ஐயரே அப்புறம் எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா மாலை எடுத்து கொடுங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் மாலையை மாத்திக்கிட்டுன்னு சொல்றாங்க மணிவண்ணன். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மாலையை மாத்தி போட சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்தி போட்டுக்கிறாங்க. சபைக்கு வணக்கம் சொல்லுங்கன்னு ஐயர் சொல்றாங்க. சொல்லி கொடுத்த மாதிரி செய்யறாங்க. ரகுராம் குடும்பத்துல எல்லாருக்கும் கல்யாண கலை கட்டிருச்சு. அந்த குடும்பமே எல்லாம் அமர்க்கலமா கல்யாண கலையில சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. சாரு மகாலிங்கம் சாருவோட அம்மா மூணு பேர்த்துக்கு மட்டும் அப்படியே முகத்துல எள்ளும் கொள்ளுமா வெடிக்குது. நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சதுங்கிறாங்க. ஆமா இப்ப சீனு கல்யாணத்தோட சேர்த்து இப்ப தனாவோட கல்யாணமும் சேர்ந்துருச்சு. இப்ப ரெண்டு கல்யாணத்தோட வேலையும் அதிகமா இருக்குங்கிறாங்க பத்மா. பத்மா நீ என்னமோ எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யற மாதிரி ரொம்ப பீத்திக்கிறேன்னு கேக்குறாங்க மணிவண்ணன். முறைக்கிறாங்க பத்மா. சரி இனி கல்யாண நாளையும் தேதியும் அப்படியே குறிச்சிருங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரி இன்னைக்கு நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா ஒரே கனவு மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க பாட்டி. என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க, இன்னும் நிறைய பாக்கி இருக்கு. நான் கேட்டதை இப்பதானே நீங்க நடத்தி முடிச்சிருக்கீங்க, இப்பதான் மனசு நிறைஞ்சிருக்கு, சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க புவனேஸ்வரி.
எல்லாரும்
கிளம்புற நேரத்துல ஜானகி கிட்ட ரகுராம் கேக்குறாங்க, என்ன ஜானகி என்னமோ குழப்பமா இருக்கிற மாதிரியே இருக்கிறியா அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் இல்ல எங்க எல்லாத்துக்குமே குழப்பமா தான் இருக்குன்னு கேக்குறாங்க பத்மா. கார்த்திக் வந்து மாப்பிள்ளையா நின்னதும் எங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க ஜானகி. ஆமாண்ணே புவனேஸ்வரி எங்க அண்ணன் பையன்னு சொன்னதும் பிரபுதான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம்.
அந்த
ஆனா கார்த்திக் வந்து நின்னதுமே எங்களுக்கும் குழப்பமா இருக்குங்கிறாங்க.
பத்
பத்மா அங்கதான் நம்ம மச்சான் எல்லாத்துக்கும் டிஸ்ட் வச்சிருக்காரு. மாமா நீங்க எப்படி அவனை மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு கேக்குறாங்க பார்வதி. பார்வதி அண்ணனுக்கு எதிரிங்கிறது யாருமே கிடையாது. அண்ணனை தான் சில பேர் எதிரியா நினைச்சிருக்காங்க. அவர் யாரையுமே என்னைக்குமே எதிரியா நினைச்சது இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டுல நடந்த நிச்சயதார்த்தம் தான் அதுக்கு உதாரணங்கிறாங்க. சிவா நீ சரியா சொன்ன. ஜென்ம விரோதியா நினைச்சிட்டு இருந்த அந்த புவனேஸ்வரியே இன்னைக்கு நம்ம வீட்டு சம்மந்தி ஆக்கிட்டான்ல, அதுதான் நம்ம ரகுராமனு பாட்டி பெருமையா சொல்றாங்க. எங்க மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், ஆனா அவரையே மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுல நிச்சயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு கேக்குறாங்க ஜானகி. என்னங்க அது சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. ஆமா ஜானகி, ஆனா கார்த்திக் தான் மாப்பிள்ளைங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியுங்கிறாங்க.
என்
பொண்ணு போய் ஒரு வீட்டுல வாழ போறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு எப்படி இருக்க போறான்னு அந்த வீட்டு மாப்பிள்ளைய பத்தி நான் விசாரிக்காம இருந்திருப்பேங்கிறாங்க ரகுராம். தனாவுக்கு பேட்மேன் பிளேயர் ஆகணுங்கிறது மிகப்பெரிய கனவா இருக்கு. அந்த கனவை இவ கல்யாணத்துக்கு அப்புறம் அதுக்கு எடுத்துடக்கூடாது.
அக்கு
நடக்க போற கல்யாணமும் அந்த கனவை நோக்கி போகணும். அதுக்கு கார்த்திக் தான் சரியான மாப்பிள்ளை. கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னு சொல்றாங்க ரகுராம். என் பொண்ணோட சந்தோஷமும் அவளோட கனவும் தான் எனக்கு முக்கியம். என்னம்மா தனம் அப்பாவோட முடிவு சரிதானேன்னு ரகுராம் கேக்குறாங்க. தனம் பட்டாம்பூச்சியா பறந்து வந்து ரகுராமா கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
த
ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க இருந்த எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது தனம் கார்த்திக்கு போன் பண்ணி நீங்க எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு போன்ல பேசிக்கிறாங்க. அச்சச்சோ இந்த வில்லி புவனேஸ்வரி இவங்க வில்லத்தன வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தனம் உன்னைய முழுசா நம்பணும், அப்பதான் நம்ம வேலையை காட்ட முடியும்னு கார்த்திகிட்ட சொல்றாங்க. இவ்வளவு வருஷத்து பகைய மனசுல வச்சுக்கிட்டு இப்ப சம்மதம் பண்ண வந்திருக்காங்கன்னா புலி பாயருக்கு தான் பதுங்குதுன்னு இப்பதானே தெரியுது. ரகுராம் குடும்பத்துக்கு பேரிடி இறக்க போறாங்க புவனேஸ்வரி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.